என்ன மாதிரியான படம்! இந்திய சினிமாவுக்கே பெருமை. தங்கலான் குறித்து வெளியாகியுள்ள சூப்பரான செய்தி. paranjith இயக்கத்துல விக்ரம் நடிப்பில் உருவாகியிருக்கு தங்கலான் திரைப்படம். பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில தயாராகியுள்ள இந்த படம் ரிலீஸுக்கு தயாராகியிருக்கு. இந்த நிலையில தங்கலான் திரைப்படம் குறித்து இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷ் குமார் பகிர்ந்துள்ள தகவல் தான் இப்போ சோசியல் மீடியாவில் வைரல் ஆகிட்டு வருது. paranjith விக்ரம் கூட்டணியில பிரம்மாண்டமா உருவாகியிருக்கு தங்கலான். நீண்ட காலமாவே தயாரிப்புல இருக்கும் இந்த படத்தோட ரிலீஸ் பல காரணங்களால தொடர்ந்து தள்ளி போய்கொண்டே இருந்துச்சு. இதனால ரசிகர்கள் கடுமையான அப்செட்ல இருக்கிறாங்க. இந்த நிலையில தங்கலான் குறித்து இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷ் பகிர்ந்துள்ள தகவல் இணையத்தில் வைரல் ஆகிட்டு வருது. தமிழ் சினிமாவில பிரபலமான இயக்குனராக திகழும் paranjith தொடர்ச்சியா சமூக நீதி பேசும் படங்களை இயக்கிட்டு வராரு. கடைசியா இவரோட இயக்கத்துல வெளியான நட்சத்திரங்கள் நகர்கிறது படம் இன்றைய காலகட்ட காதலோட பல பரிணாமங்களை திரையில் காட்டியிருந்துச்சு. கலவையான விமர்சனங்களை பெற்ற இந்த படம் சமூகத்துல பல்வேறு விவாதங்களையும் கிளப்பிச்சு. இதையடுத்துதான் விக்ரம், paranjith இருவரும் தங்கலான் படத்துல இணைஞ்சாங்க. ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் பெரும் பொருட்செலவுல தயாரிக்க ஆரம்பிச்ச இந்த படத்தை KGF குறித்த உண்மை வரலாற்றினை கூறும் விதமா இயக்கி வந்தாரு paranjith. அத்தோட அவரின் திரை வாழ்வுல இதுவரை இல்லாத அளவிற்கு பெரும் பட்ஜெட்ல இந்த படம் உருவாக ஆரம்பித்தது. கடந்த ஜனவரி மாதமே இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா பட வேலைகள் முழுமையாக நிறைவடையாத காரணத்தால படக்குழுவினரால திட்டமிட்டபடி இந்த படத்தை ரிலீஸ் செய்ய முடியல. இதனையடுத்து இப்போ வெளியீட்டுக்கு தயாராக உள்ள தங்கலான் படம் விரைவில் ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த நிலையில இந்த படம் குறித்து இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷ்குமார் தன்னோட எக்ஸ் தள பக்கத்துல பகிர்ந்துள்ள பதிவு இணையத்துல வைரல் ஆகியிருக்கு. அதுல, என்னால் முடிந்த அளவு தங்கலான் படத்தின் பின்னணி இசையை சிறப்பாக செய்துள்ளேன். என்ன ஒரு திரைப்படம்! இந்த படத்தை திரையில் பார்க்க ஆவலுடன் இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் அனைவரையும் அசர வைக்கும் ட்ரெய்லர் மிக விரைவில் வெளியாக இருக்கிறது. அதை காணும்போது நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். இந்திய சினிமாவின் பெருமைக்குரிய படமாக தங்கலான் இருக்கும் அப்படின்னு ஜி.வி. பிரகாஷ்குமார் தன்னோட பதிவுல குறிப்பிட்டிருக்காரு. அவரோட இந்த பதிவு தற்போது சோசியல் மீடியாவில தீயா பரவிட்டு இருக்கு. இதனால தங்கலான் படத்தின் அடுத்தடுத்த அப்டேட்டுகள் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அண்மையில் இந்த படத்தோட மிரட்டலான மேக்கிங் வீடியோ வெளியாகி இருந்துச்சு. இதுல சியான் விக்ரம் உயிரை கொடுத்து நடிச்சிருக்கிறது அப்பட்டமா தெரிஞ்சுது. அத்தோட பழங்குடியினரின் வாழ்க்கை வரலாற்றை ரத்தமும் சதையுமா paranjith ஸ்டைல்ல தங்கலான்ல பேசியிருக்காரு. இந்த முன்னோட்ட வீடியோ வாயிலாக அது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த படத்துல விக்ரமுடன் பார்வதி திருவோத்து, பசுபதி, மாளவிகா மோகனன் உள்ளிட்ட முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. கோலிவுட் வட்டாரத்தில் பெரும் எதிர்பார்ப்பினை கிளப்பியுள்ள தங்கலான் படம் ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆக இருப்பதாக cinema வட்டாரங்கள் தெரிவிச்சிட்டு வராங்க.